Venezuela வை தாக்கிய அந்த நாட்டின் அதிபரை அமெரிக்கா கைது செய்து இருப்பதற்கு உலக நாடுகள் கண்டனம் தெரிவித்துள்ளன. தற்போது Venezuela அதிபர் Nicolas மதுரோவை அமெரிக்க படைகள் எப்படி கைது செய்தது, எங்கு வைக்கப்பட்டிருக்கிறார் என்று பார்க்கலாம். Nicolas மதுரோ Venezuela தலைநகரமான Caracas மையத்தில் உள்ள கடுமையாக பாதுகாக்கப்பட்ட ஒரு இராணுவ கோட்டையாக இருக்கும் அதிபர் அரண்மனையில் இருந்தார். அவருக்கு மிகவும் கடுமையான பாதுகாப்பு கொடுக்கப்பட்டது. பூட்டிய இரும்பு கோட்டைக்குள் தான் இருந்தார் என்று கூற வேண்டும். அந்த அளவிற்கு பாதுகாப்பு கொடுக்கப்பட்ட கோட்டைக்குள் இருந்து எப்படி அவரை அமெரிக்க இராணுவம் கைது செய்தது என்று பார்க்கலாம். செய்தியாளருக்கு அளித்திருந்த பேட்டியில் Trump கூறுகையில், அதிபரின் அரண்மனை தடிமனான எஃகு சுவர்களால் ஆனது. மதுரோ அங்குதான் இருந்தார். மிகப்பெரிய ப்ளோ டார்ச்சஸ் பயன்படுத்தி எஃகு சுவர்களை வெட்ட தயாராக இருந்தார்கள் என்கிறார். அமெரிக்க இராணுவ இணை தலைமை தளபதிகளின் தலைவர் ஜெனரல் டான் can தலைமையில் ஒரு குழு தயாராக இருந்தது. இந்த நடவடிக்கைக்காக அமெரிக்க படைகள் பல மாதங்களாக பயிற்சி மற்றும் ஒத்திகையில் ஈடுபட்டன. மதுரோ எங்கே இருப்பார், அவர் என்ன சாப்பிடுவார், அவருடைய செல்ல பிராணிகள், அணியும் உடைகள் வரை அனைத்தையும் அறிந்து கொண்டு பின்னர் அமெரிக்க படைகள் திட்டமிட்டது என்றார் Trump. இவர் கூறும் இந்த திட்டத்தின் பின்னணியில் முழுக்க இருந்தது அமெரிக்க உளவுத்துறையான சிஐஏ. இதுகுறித்து அமெரிக்க தளபதிகளின் தலைவர் ஜெனரல் டான் can கூறுகையில், நாங்கள் சிந்திக்கிறோம், திட்டமிடுகிறோம், பயிற்சி செய்கிறோம், ஒத்திகை செய்கிறோம், மீண்டும் மீண்டும் பயிற்சி செய்கிறோம். சரியாக செய்வதற்காக அல்ல, தவறே நடக்காதிருக்க என்கிறார். டிசம்பர் தொடக்கத்திலேயே படைகள் முழுமையாக தயார் நிலையில் இருந்ததாகவும் கூறுகிறார். மேலும் Trump அளித்த பேட்டியில், மதுரோ தங்கியிருந்த அரண்மனை போன்று ஒன்றை உருவாக்கி அதில் பயிற்சி ஒத்திகையை செய்தது இராணுவம். இந்த தாக்குதல் முழுமையான இருளில் நடத்தப்பட்டது. எங்களிடம் உள்ள ஒரு குறிப்பிட்ட தொழில்நுட்பத்தின் மூலம் காரகஸின் விளக்குகள் பெரும்பாலும் அணைக்கப்பட்டன என்றார். காரகஸில் குறைந்தது ஏழு குண்டுவெடிப்பு போன்ற சத்தம் கேட்டுள்ளது. இந்த தாக்குதல் முப்பது நிமிடங்களுக்கும் குறைவாக நீடித்துள்ளது. இந்த சம்பவத்தில் சில பொதுமக்களும் இராணுவத்தினரும் உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. இந்த நடவடிக்கையில் அமெரிக்க படையினரில் இரண்டு பேருக்கு காயம் ஏற்பட்டது, ஆனால் உயிரிழப்பு இல்லை என்று உறுதி செய்கிறார் Trump. இது ஒரு போர் என்பதால் செய்ய வேண்டி இருந்தது. சரியான வானிலை கிடைக்கும் வரை தாக்குதலை சில நாட்கள் ஒத்திவைக்கப்பட்டது. நாங்கள் நான்கு நாட்கள் காத்திருந்தோம். வானிலை சரியான நிலையில் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது என்கிறார் Trump. இந்த நடவடிக்கைக்கு அப்சல்யூட் ரிசால்வ் என்று பெயரிடப்பட்டதாக கேன் கூறுகிறார். இந்த தாக்குதலில் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட விமானங்கள் பங்கேற்றன.
F eighteen, F twenty two, F thirty five போன்ற விமானங்கள், பி ஒன் குண்டுவீச்சு விமானங்கள், ட்ரோன்கள் பயன்படுத்தப்பட்டன. வெள்ளிக்கிழமை இரவு பத்து நாற்பத்தி ஆறு மணிக்கு Trump அனுமதி வழங்கியுள்ளார். சனிக்கிழமை அதிகாலை ஒன்று ஒன்று மணிக்கு மதுரோவின் வளாகத்தை அடைந்தனர். காலை மூணு இருபத்தொன்பது மணிக்கு மீண்டும் கடல் பகுதிக்கு திரும்பியுள்ளனர். பங்கேற்ற வீரர்களின் வயது இருபது முதல் நாற்பத்தி ஒன்பது வரை. குண்டுவெடிப்புகள் நடந்த சில நிமிடங்களுக்குள் மதுரோ அவசர நிலை அறிவித்திருக்கிறார். காரகஸிலும் அதை சுற்றியுள்ள மிராண்டா, அரகுவா, லா குவைரா மாநிலங்களிலும் அமெரிக்கா தாக்குதல் நடத்தியதாக அவரது அரசு குற்றம் சாட்டியது. மதுரோ மற்றும் அவரது மனைவி சிலியா புளோரஸ் ஹெலிகாப்டரில் அமெரிக்க போர் கப்பலில் தங்க வைக்கப்பட்டு பின்னர் நியூயார்க்குக்கு அழைத்துச் செல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. தற்போது புரூக்ளின் மெட்ரோபாலிட்டன் சிறையில் வைக்கப்பட்டிருக்கிறார். அமெரிக்க நீதிமன்றம் இவரை விசாரிக்கும் என்று கூறப்படுகிறது. எந்த மாதிரியான வழக்கு இவர் மீது பதியப்படும் என்று பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். வெனிசுலாவுக்கு புதிய தலைவர் தேர்வு செய்யப்படும் வரை வெனிசுலாவை அமெரிக்கா நிர்வகிக்கும் என்று Trump கூறியிருக்கிறார். தேவைப்பட்டால் தரைப்படை வெனிசுலாவில் இருக்கும் என்கிறார். வெனிசுலாவின் போர்ட் டியூனா என்ற முக்கிய இராணுவ தலைமையகத்தில் அமெரிக்கா மேற்கொண்ட இரவு நேர விமான தாக்குதலுக்கு பிறகு ஏற்பட்ட பெரும் சேதத்தை காட்டும் செயற்கைக்கோள் படங்கள் வெளியாகியுள்ளன. இந்த தாக்குதலில் குறைந்தது ஐந்து ஹேங்கர்கள், அதாவது விமானப்படை தளங்கள் முழுமையாக அழிக்கப்பட்டுள்ளன. இது கடந்த பல ஆண்டுகளில் ஒரு வெளிநாட்டு இராணுவ வளாகத்தை நோக்கி அமெரிக்கா நடத்திய மிக நேரடியான தாக்குதல்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. மதுரோ மற்றும் அவரது மனைவி இருவரும் தூங்கிக் கொண்டு இருந்தபோது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். டிசம்பர் இருபத்தி ரெண்டு மற்றும் ஜனவரி மூன்று ஆகிய தேதிகளின் செயற்கைக்கோள் படங்கள் ஒப்பிட்டு பார்க்கும்போது காரகஸில் அமைந்துள்ள இந்த பரந்த இராணுவ தளத்தில் பல கட்டிடங்கள் சேதமடைந்துள்ளன. இத்தளம் Venezuela ஆயுதப்படைகளின் முக்கிய மையமாகும். பாதுகாப்பு கட்டுப்பாட்டு மையமும் இங்குதான் இருந்தது. புளோரிடாவில் செய்தியாளர் சந்திப்புக்கு முன்னதாக மதுரோ அமெரிக்க போர் கப்பலில் இருப்பதாக கூறப்படும் ஒரு புகைப்படத்தையும் Trump சமூக வலைதளத்தில் வெளியிட்டிருந்தார். இந்த நடவடிக்கைக்கு நவீன வரலாற்றில் மிக குறைந்த முன் உதாரணங்களே உள்ளன. அமெரிக்கா முன்பு ஈராக்கின் சதாம் ஹுசேன் மற்றும் பனாமாவின் மனுவேல் நோரியேகா போன்ற வெளிநாட்டு தலைவர்களை கைது செய்துள்ளது. ஆனால் அவை அனைத்தும் முழுமையான படையெடுப்புகளும் அறிவிக்கப்பட்ட போர்களும் நடந்த பிறகு நிகழ்ந்தவை. ஒரு அறிவிக்கப்பட்ட போர் இல்லாமல் பதவியில் இருக்கும் ஒரு அதிபரை தாக்கி அகற்றுவது Venezuela நடவடிக்கையை முன்னுதாரணம் இல்லாத நிலைக்கு கொண்டு செல்கிறது. இதன் விளைவாக முக்கியமான சட்ட, தூதரக மற்றும் பிராந்திய அரசியல் தாக்கங்கள் ஏற்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வெனிசுலாவின் எதிர்காலம் என்னவென்று பார்க்கலாம்.
Caracas துணை அதிபராக டெல்சி ரொட்ரிகஸ் பொறுப்பேற்க அந்த நாட்டின் உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இதற்கிடையில் Venezuela வின் உள்துறை அமைச்சர் அமெரிக்காவை தீவிரவாத எதிரி என கூறி பொதுமக்கள் ஒத்துழைக்க வேண்டாம் என்று எச்சரித்துள்ளார். அமெரிக்காவின் சட்ட சிக்கலுக்குள் கொண்டுவரப்படுகிறார் மதுரோ. முன்னாள் பனாமா அதிபர் மனுவேல் போல மதுரோ அமெரிக்காவில் குற்றவியல் விசாரணைக்கு உட்படுத்தப்படலாம் என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. மதுரோ கைதுக்கு உலக நாடுகள் கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளன. Russia, ஈரான், கியூபா ஆகிய நாடுகள் தாக்குதலை கண்டித்துள்ளன. பல லத்தீன் அமெரிக்க நாடுகள் அவசர ஐநா பாதுகாப்பு கவுன்சில் கூட்டத்தை கோரியுள்ளன. உலக நாடுகளின் கண்டனம் என்ன என்று பார்க்கலாம். துவக்கத்தில் இருந்தே Venezuela மீதான தாக்குதலை, படையெடுப்பை Russia கண்டித்து வந்தது. Russia வின் உறவு நாடாகவும் Venezuela இருக்கிறது. இந்த நிலையில் இந்த கைதை கண்டித்து ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்தியில், அமெரிக்கா Venezuela வுக்கு எதிராக ஆயுத தாக்குதலை நடத்தியுள்ளது. இது மிகவும் கவலைக்குரியது, கண்டிக்கத்தக்க செயல். வர்த்தக நியாயத்தை விட அரசியல் பகைமை மேலோங்கிவிட்டது என்று குறிப்பிட்டுள்ளது. Venezuela அதிபர் மதுரோவை அமெரிக்கா கைது செய்ததை சட்டத்தை மீறிய செயல் என China கடுமையாக கண்டித்துள்ளது. சீனாவின் வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்ட அறிக்கையில், ஒரு ஜனநாயக நாட்டுக்கு எதிராக அமெரிக்கா வெளிப்படையாக வலுக்கட்டாயத்தை பயன்படுத்தியிருப்பது எங்களை ஆழ்ந்த அதிர்ச்சியிலும் கடும் கண்டனத்திலும் ஆழ்த்தியுள்ளது என்று குறிப்பிட்டுள்ளது. Venezuela வுக்கு எதிரான இராணுவ தாக்குதல்களும் மதுரோவை கைது செய்ததும் அதிகார ஆதிக்க செயல்கள் என்றும், இவை லத்தீன் அமெரிக்க மற்றும் கரீபியன் பகுதிகளில் அமைதி மற்றும் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருப்பதாகவும் China கூறியுள்ளது. மேலும் சிலி, கொலம்பியா, ஈரான், ஸ்பெயின் ஆகிய நாடுகளும் கடும் கண்டனத்தை தெரிவித்துள்ளன. ஈரானின் உச்சபட்ச தலைவராக இருக்கும் அயதுல்லா அலி காமேனி வெளியிட்டிருக்கும் செய்தியில், எதிரிகளுக்கு நாங்கள் தலை குனிய மாட்டோம் என்று கூறி எதிர்ப்பை தொடர்வோம் என உறுதியளித்திருக்கிறார். பனிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக Venezuela வில் கடுமையான ஆட்சி நடத்தி வந்தார் என்று அழைக்கப்பட்ட Nicolas மதுரோவை அமெரிக்கா அகற்றியிருக்கிறது. நாட்டில் அதிகார வெற்றிடம் தற்போது ஏற்பட்டுள்ளது. இதுதான் பங்களாதேஷ் நாட்டிலும் அமெரிக்கா செய்தது. Venezuela அருகில் இருக்கும் கொலம்பியா, பிரேசில், கயானா மற்றும் கரிபியன் கடலால் சூழப்பட்டுள்ள இந்த நாட்டில் அரசியல் நிலைத்தன்மை குறித்த கவலைகள் அதிகரித்துள்ளன. அமெரிக்காவின் இந்த செயல் குறித்து உங்களது கருத்துக்களை எங்களுடன் பகிரவும் நண்பர்களே. உங்களது ஆதரவு எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும். எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.